ત પર્યાલ લખીને હા આ મોરકી તણી પૂરો થઈને நான்குவழி சாலையிலிருந்து ஊருக்குள்ள ரோடு வந்ததுனால பொதுமக்கள் இந்த நான்வெடிகாலையிலிருந்து ஊர்க்களை ரோட் வந்தேனால அது ஒரு ஒருமுக இருக்குன்னு சொல்லுங்களே சொல்லுங்க சொல்லுங்க ப்ளீஸ் 4 மணிக்குள்ள வரணும் இந்த ஃபோட்ல ஒரு பயானு ஊர்க்கு பயானு இல்ல ஒரு ஊரே இருக்குது 15 4

நான்குவழி சாலையிலிருந்து ஊருக்குள்ள ரோடு வந்ததுனால பொதுமக்கள் உங்க வரிப்பிடி தண்ணி நையறாய் தண்ணி நைய யாருமே நீங்க தான் பணத்துக்கு போறோம் அத பாளே ஒரு கண பல வாங்கி வெச்சிருக்கீங்க அவ்ளோ பெரிய கேங்குள தரவேறா தெருவுல அடி அடிங்க ஊழியங்க உங்க வரிப்பிடி தண்ணி நையறாய் தண்ணி நைய யாருமே நீங்க தான் பணத்துக்கு போறோம் அத பாளே ஒரு கண பல வாங்கி வெச்சிருக்கீங்க அவ்ளோ பெரிய கேங்குள தரவேறா தெருவுல அடி அடிங்க பாளலாம் ஊருக்கு தண்ணி போறதை நரிதெருல ஆயிடுங்க ஓடிங்க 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 Não, não, não. não.